இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 16வது வசனத்தை இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக அவனை கொண்டு போய் விடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே வெகுமதியை பற்றி நாம் வாசிக்கிறோம். இதற்கு முன்பதாக 17வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலே துன்மார்க்கன் நீதியின் வழியை புரட்ட மடியிலுள்ள பரிதானத்தை வாங்குகிறான் என்று சொல்லப்படுகிறது. பரிதானம் வாங்கப்படுகிறது அல்லது பரிதானம் கொடுக்கப்படுகிறது. பரிதானம் என்று சொன்னால் லஞ்சம் என்பதை தான் நாம் ஏற்கனவே படித்தோம். ஒரு நீதியின் வழியை விட்டு குறுக்கு வழியிலே நமக்கு சொந்தமல்லாத காரியத்தை நமக்கு சொந்தமாக்கி கொள்வதற்காக பரிதானம் கொடுக்கப்படுகிறது. அல்லது அதிகாரத்தில் உள்ளவன் பரிதானத்தை வாங்கி கொண்டு துன்மார்க்கனுக்கு சாதகமான சில காரியங்களை செய்கிறவனாக இருக்கிறான். பரிதானம் மிகவும் தவறான காரியமாயிருக்கிறது. நம்முடைய கண்களை மறைக்கிறது, தவறான காரியங்களை செய்ய வைக்கிறது, நீதியின் காரியங்களை செய்ய விடாமல் அது தடுக்கிறது என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பரிதானம் தேவனுடைய பிள்ளைகள் ஒரு காலம் வாங்கக்கூடாது. ஆனால் 18வது அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் வாசிக்கிற காரியம் வெகுமதியாக இருக்கிறது. ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக அவனை கொண்டு போய் விடும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாட்களிலே பரிதானத்தை கூட வெகுமதி என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் அது வெகுமதி அல்ல. குறுக்கு வழியிலே சில காரியங்களை சாதிப்பதற்காக அல்லது நீதியை புரட்டுவதற்காக, துன்மார்க்கனை நீதிமான் என்று சொல்லி அறிவிப்பதற்காக பரிதானம் வாங்கப்படுகிறது. அது பெரிய குற்றம். அது வெகுமதி அல்ல, அது லஞ்சமாக இருக்கிறது. ஆனால் வெகுமதி என்பது நமக்கு தெரிந்த நம்முடைய உறவினர்கள் அல்லது நம்முடைய அதிகாரிகள், பெரிய மனிதர்களை நாம் போய் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வெகுமதிகளை வாங்கி கொண்டு போகிறோம். அது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணத்தக்கதாக வழிகளை உண்டாக்குகிறதா இருக்கிறது. அதை தான் 16வது வசனம் துவக்கம் சொல்லுகிறது. ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கி என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டுடைய சமூகத்திலே போகும் பொழுது கூட வெறும் கையாய் போகக்கூடாது. ஆனால் ஆண்டவர் கொண்டு போகிறது வெகுமதி அல்ல, அது காணிக்கையாக இருக்கிறது. தேவன் நம்மை ஆசீர்வதித்ததின் அடிப்படையிலே அவர் நமக்கு கொடுத்த காரியத்தின் நன்றியாக நாம் அவருக்கு காணிக்கைகளை செலுத்த வேண்டும். அதுவும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. அவரை கனம் பண்ணுவதற்கு அடையாளமாயிருக்கிறது. அதே போல நம்முடைய அதிகாரிகளை நாம் போய் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு சில காரியங்களை நாம் வாங்கி கொண்டு போகலாம். பெரிய மனிதர்களை நாம் போய் பார்க்கும் பொழுது அவர்களை சந்தோஷப்படுத்தும்படியாக நாம் சில பொருட்களை வெகுமதியாக வாங்கி கொண்டு போகலாம். நம்முடைய உறவினர்களை பார்க்க போகும் பொழுது நாம் அப்படி செய்யலாம். சில நேரத்திலே சமாதானம் ஏற்படுவதற்காக ஏதோ ஒரு காரணத்தினாலே பிரச்சனைகள் ஏற்பட்டு பல காலங்களாக சிலரோடு கூட பேசாமல் இருந்து இப்பொழுது மறுபடியுமாய் சமாதானம் ஏற்படுவதற்காக அவர்களை போய் பார்க்க போகும் பொழுது நாம் அவர்களை நேசிக்கிறோம் என்பதை காட்டும்படியாக வெகுமதிகளை நாம் வாங்கி கொண்டு போகலாம். அப்படி வாங்கி கொண்டு போகும் பொழுது அது நமக்கு வழி உண்டாக்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வழி உண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக நம்மை கொண்டு போய் விடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெறும் கையாக நாம் போகக்கூடாது. நாம் அவர்களை மதிக்கிறோம், நாம் அவர்களை நேசிக்கிறோம், அவர்கள் உறவு நமக்கு வேண்டும் என்று சொல்லி எண்ணுகிறோம் என்பதை அது காட்டும்படியாக செய்யப்படுகிற காரியமாக காணப்படுகிறது. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 5வது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். சாலமோனை அவனுடைய பிதாவின் ஸ்தானத்தில் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று தீருவின் ராஜாவாகிய ஈராம் கேள்விப்பட்டு தன் ஊழியக்காரரை அவனிடத்தில் அனுப்பினான். ஈராம் தாவீதுக்கு சகல நாளும் சிநேகிதனாயிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஈராம் சாலமோன் தேவாலயத்தை கட்டின பொழுது மிகவும் உதவியாக இருந்த ஒரு மனிதன். சாலமோன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பொழுது அவனோடு கூட நட்பை ஏற்படுத்தி கொள்ளும்படியாக, அவனோடு கூட சமாதானமாய் இருக்கும்படியாக ஈராம் இந்த காரியத்தை செய்கிறவனாயிருக்கிறான். இதன் மூலமாக அவர்கள் நெடுங்காலமாக சிநேகிதர்களாய் இருந்தார்கள், ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்தார்கள் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். இதே புஸ்தகம் 10வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். கர்த்தருடைய நாமத்தை குறித்து சாலமோனுக்கு உண்டாயிருந்த கீர்த்தி சேபாவின் ராஜஸ்திரிக்கு கேள்வியான போது அவள் விடுகதைகளினால் அவனை சோதிக்கிறதற்காக மிகுந்த பரிவாரத்தோடும் கந்தவர்க்கங்களையும் மிகுதியான பொன்னையும் இரத்தனங்களையும் சுமக்கிற ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்தாள். அவள் சாலமோனிடத்தில் வந்தபோது தன் மனதில் இருந்த எல்லாவற்றையும் குறித்து அவனிடத்தில் சம்பாஷித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவளும் ராஜஸ்திரீ தான். சாலமோனை சந்திக்க வந்தாள், அவனுடைய ஞானத்தை சோதிக்க வந்தாள். வெறும் கையாக வரவில்லை, பெரும் பொருளோடு கூட அதிகமான வெகுமதிகளை கொண்டு வந்து சாலமோனை சந்தித்ததை பார்க்கிறோம். வெகுமதி மிகவும் முக்கியமான ஒன்றுதான். இதன் மூலமாக உறவுகள் நெருக்கமாகிறது, மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகிறது, பகைகள் மறைகிறதாக இருக்கிறது. ஆதியாகமம் 32வது அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். பின்பு யாக்கோபு ஏதோம் சீமையாகிய சேயீர் தேசத்தில் இருக்கிற தன் சகோதரனாகிய ஏசாவினிடத்திற்கு போகும்படி ஆட்களை அழைப்பித்து என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு முன்பதாக யாக்கோபும் ஏசாவும் பிரிந்து விட்டார்கள். இப்பொழுது திரும்பி வருகிறான். ஏசா தன்னை சந்திக்க வருகிறான் என்பதை கேள்விப்பட்ட பொழுது பயப்படுகிறான். ஏசாவின் மனதை குளிர பண்ணும்படியாக அநேக வெகுமதிகளை கொடுக்கிறான். அதை நாம் 13ஆம் வசனத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். எதற்காக என்று சொன்னால் சமாதானம் ஏற்படுவதற்காக. 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரத்திலே நாபாலையும் நாபாலின் மனைவியாகிய அபிகாயிலையும் நாம் பார்க்கிறோம். தாவீது தங்களுக்கு உதவி செய்யும்படியாக அவளிடத்திலே சில பொருட்களை கேட்ட பொழுது நாபால் மதியீனமாக அவளோடு கூட பேசி தாவீதின் மக்களை கோபப்படுத்தினான். தாவீது கோபப்பட்டு அவளை அழிக்கும்படியாய் புறப்படுகிற நேரத்திலே அபிகாயில் ஞானமாக சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு தாவீது கேட்டதற்கு மேலாக சில வெகுமதிகளை அவள் அனுப்புகிறாள். இதன் மூலமாக ஒரு பெரிய ஆபத்தை அவள் தவிர்த்தாள். இதன் மூலமாக பெரிய சமாதானம் ஏற்பட்டது. அதை நாம் 35ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இதைதான் பரிசுத்த வேதாகமம் இங்கே அழகாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழி உண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக அவனை கொண்டு போய் விடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக காரியங்களை நம்மால் சாதிக்க முடியும். அநேக பகைகள் இல்லாமல் போகிறது. அற்புதமான உறவுகள் இதன் மூலமாய் உண்டாகுகிறதாக இருக்கிறது. அநேக நன்மைகள் இதனால் பிறக்கும் என்பதை ஆண்டவர் இந்த இடத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஒரே ஒரு வார்த்தையினாலே உறவுகள் உடைந்து போகிறதை நாம் இந்த உலகத்திலே சாதாரணமாக பார்க்கிறோம். ஆனால் ஒரே ஒரு வெகுமதியினாலே அநேக நன்மைகள் ஏற்படுகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஞானமாக நாம் பயன்படுத்த வேண்டும். இதை பரிதானமாக நாம் கொடுக்கக்கூடாது. தவறான காரியத்தை சாதிக்கும்படியாக வெகுமதிகள் கொடுக்கப்படக்கூடாது. ஆனால் அதே நேரத்திலே நன்மைகள் உண்டாகும்படியாக, நம்முடைய அன்பை காட்டும்படியாக, நாம் அவர்களை மதிக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும்படியாக, அவர்கள் உறவு நமக்கு தேவை என்பதை வெளிப்படுத்தும்படியாக, அவர்கள் எனக்கு முக்கியம் என்பதை சொல்லாமல் சொல்லும்படியாக இந்த வெகுமதிகள் அற்புதமான பிரயோஜனத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு இதை நம்முடைய வாழ்க்கையில நாம் அவ்வப்பொழுது சரியான இடத்திலே சரியான விதத்திலே பயன்படுத்துவோமானா பெரிய நன்மைகளை அது நமக்கு கொண்டு வரும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் கவனிப்போமானால், தேவன் நமக்கு கொடுத்த அற்புதமான வெகுமதியாக, பரிசாக அவர் இருக்கிறார். நம்மை ஆண்டவர் எவ்வளவாய் நேசித்தார் என்பதை காட்டும்படியாக, தேவன் நம்மேலே வைத்த அன்பை வெளிப்படுத்தும்படியாக அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்தார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இதை இந்த உலகம் புரிந்து கொள்ளுமானால் அது பெரிய ஆசீர்வாதமாயிருக்கிறது. ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ளும்படியாக வெகுமதியை நமக்கு கொடுக்கவில்லை. பதிலாக இந்த வெகுமதிகளை கொடுத்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றவும் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கவும் தேவன் இதை செய்திருக்கிறார். இதை கூட கொச்சைப்படுத்துகிற உலகமாக இன்றைக்கு நாம் இந்த உலகத்தை நாம் பார்க்கிறோம். தேவன் எதற்காக இந்த பூமியிலே மனிதனாய் வர வேண்டும்? தேவன் எதற்காக தன் சொந்த குமாரனை நமக்காய் கொடுக்க வேண்டும்? ஒரு தெய்வம் மனிதனுக்காக எதற்காக சிலுவையிலே சாக வேண்டும் என்று சொல்லி கொச்சைப்படுத்துகிறது. ஆனால் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் 3:16 நாம் வாசிக்கிறோம். 1 யோவான் 3:16 வாசிக்கும் பொழுது, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காய் கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று இப்பொழுது நாம் அறிந்திருக்கிறோம். அன்பு என்று சொன்னால் நம்மிடத்தில் உள்ளதை பிடுங்குவதல்ல, கொடுப்பதுதான் அன்பு. ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்காமலே தம்முடைய அன்பை காட்டும்படியாக தம்முடைய சொந்த குமாரனை நமக்காய் கொடுத்தார். சொந்த குமாரனும் நமக்காய் தம்முடைய ஜீவனை கொடுத்தார். உண்மையான அன்பு அதுதான். நம்மை ஆண்டவர் எவ்வளவு விலையுயர்ந்தவர்களாய் பார்க்கிறார் என்பதையும், நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதையும், இன்னும் அதிகமான காரியத்தை அவர் கொடுக்க விரும்புகிறார் என்பதையும் இந்த பரிசானது காட்டுகிறதா இருக்கிறது. ரோமர் 8வது அதிகாரம் 32ஆம் வசனத்தில் வாசிப்போமானால், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. இந்த விலையுயர்ந்த பரிசை, சொந்த குமாரனை, ஒரே பேரான குமாரனை, தம்முடைய ஜீவனை ஆண்டவர் நமக்காய் பரிசாய் கொடுத்தாரே, எதற்காக என்று சொன்னால், இதைவிட மேலான நித்திய ஜீவனையும் நித்திய வாழ்க்கையும் பரலோக ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கு கொடுக்க அவர் விரும்புகிறார் என்பதை வெளிப்படுத்தும்படியாக அவர் அப்படி செய்திருக்கிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பிரியமானவர்களே, இந்த தேவன் கொடுத்த அற்புதமான அந்த பரிசை நம்முடைய கரங்களை நீட்டி பெற்றுக்கொள்வோமானால், ஏற்றுக்கொள்வோமானால், அந்த பரிசுக்குள்ளாக தேவன் இன்னும் ஏராளமான ஆசீர்வாதங்களை நமக்காய் வைத்திருக்கிறார். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது மட்டுமல்ல, நாம் நரகத்திலிருந்து தப்புவது மட்டுமல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகள் ஆவது மட்டுமல்ல, நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாழப்போகிறோம். நித்தியத்தில் உள்ள சகல விதமான ஆசீர்வாதங்களினாலும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கத்தக்கதாக அந்த பரிசை நமக்கு கொடுத்திருக்கிறார். இது மிகவும் வித்தியாசமான ஒரு பரிசு.
இன்றைக்கு தேவன் நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறாரே, இந்த வெகுமதிக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நாம் எதை அவருக்கு திருப்பி செலுத்தப் போகிறோம் என்ற ஒரு கேள்வியும் இங்கே எழும்புகிறதா இருக்கிறது. நாம் எதை அவருக்கு செலுத்த முடியும்? இதற்கு இணையாக நாம் எதையுமே செலுத்த முடியாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை அவருக்கென்று நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அவரை நாம் நேசிக்க வேண்டும். நம்மை அவர் ஆசீர்வதித்ததற்கு தகுந்தாற்போல் நாம் அவருக்கு நம்மிடத்தில் உள்ளவைகளை திருப்பி அவருக்கு செலுத்த வேண்டும். அவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நம்முடைய வாழ்க்கையை இந்த பூமியிலே அர்ப்பணிக்க வேண்டும். இதுதான் நாம் இந்த பூமியிலே அவருக்கு திருப்பி செலுத்தக்கூடிய சில காரியங்களாக இருக்கிறது. ஆனால் அவர் கொடுக்க போகிற மகத்துவமான ஆசீர்வாதத்துக்கு இவைகள் எந்த விதத்திலும் ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெகுமதிகள் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், எத்தனை பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு இதை சரியாக நாம் பயன்படுத்துவோமானால் பெரிய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே காண முடியும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.